ஹாய் மக்களே, இன்னைக்கு காலையில் நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறேன்னு தெரியுமா? என்னோட மாமாக்கு இன்னைக்கு 7வது வருஷம் முடிஞ்சு 8வது வருஷம் அவங்க இறந்து, அவங்களுக்கு இன்னைக்கு ஆண்டு ஃபங்க்ஷன் வைக்காங்க என்னோட மாமி. அப்போ என்னோட மாமி என்ன காலையில் டிஃபன் பண்ணணும், மத்தியானம் சாப்பாடு பண்ணணும், எனக்கு ஹெல்ப் பண்ணி தரணும், நீ வான்னு கூப்பிட்டு. நான் காலையில் குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு என்னோட வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு என் வீடெல்லாம் பூட்டிட்டு என்னோட கேட்டெல்லாம் பூட்டிட்டு பைய நடந்து என்னோட வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சிட்டு பைய கேட்டை பூட்டிட்டு பைய நடந்து நடந்து போனேன். போயிட்டதும் என்னோட மாமா வீட்டு பட்டி ஓடி வருது என்ன கண்டோன்னு. அப்புறமா நடந்து என்னோட மாமி வீட்டு கேட்டுக்குள்ளே பைய பைய நடந்து நான் போனேன். என்னோட மாமா வீட்டுக்கு சாப்பிடக்கு போனேன் காலையில். அங்கே கேட்டு பூட்டி கிடந்து தட்டி முட்டி கேட்டை திறந்து வீட்டுக்குள்ளே போனேன் மக்களே. வீட்டுக்குள்ளே போனேன். வீட்டுக்குள்ளே போனது என்னோட மாமி என்ன பண்ண, எங்கள் வேலை பண்ணுறாங்க. வேலை பண்ணும்போது எல்லாம் அங்கன அங்கனே இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்குது. காலையில் இட்லி வச்சுருக்காங்க, இட்லி சாப்பிடுன்னு சொன்னாங்க.
அப்புறம் நான் கிச்சனில் இட்லி சாம்பார் அது எல்லாம்.
நான் காலையில் சாப்பிடலை. அப்புறம் மத்தியானம் தியான் ஸ்கூல்ல இருந்து வந்தான். என்னோடய வீட்டுக்காரரும் தியானம்மா வந்தாங்க. என்னோட மாமா வீட்டுக்கு சாப்பிட வந்தாங்க. வந்ததும் என்னோட ரெண்டு அண்ணியும் ஹாய் சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து இன்னும் பார்க்கக்கூடியது என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அவங்களையும் நாங்கள் கூப்பிட்டு வந்தாங்க, ஹாய் சொல்கிறாங்க. அப்புறம் நான் சிரிக்கிறேன். அப்புறம் என் மாமாவுக்கு சாப்பாடு என்னெல்லாம் சாப்பாடு வச்சாங்க, 3 இலை போட்டு எல்லாருக்குமே சாப்பாடு. என் மாமாவுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே வச்சாங்க. வச்சுட்டு வீட்டில் என்ன அவியல் கூட்டு, இறைச்சி கூட்டு, மீன் குழம்பு, பப்படம், பொரிச்ச மீன், ரசம், பாயசம், வேறு என்னதெல்லாம் உண்டுன்னு தெரியல. இதெல்லாம் என் மாமி படையல் போட்டாங்க. அப்புறம் என் மாமா போட்டாங்க ஒரு ஆரம் போட்டாங்க, பிளாஸ்டிக் ஆரம். அப்புறம் என் மாமி எல்லாத்தையும் கொண்டு முன்னாடி வச்சாங்க. என் பிள்ளை சாப்பிட்றதுக்கு எப்படா பாட்டி வைப்பாங்க சாப்பிடலான்னு முழிச்சு முழிச்சு கொடுத்துட்டு இருந்தான். என் மாமி அவங்க புருஷனாக எங்கள் மாமா அவங்களுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து அவங்களும் என் மாமா பையனும் அவங்கள சாப்பாடை கொண்டு கொண்டு வைக்காங்க. நானும் எப்பந்தான் முடிப்பாங்க, நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ஃபைனலாக சாமியெல்லாம் என் மாமி கும்பிட்டாங்க. கும்பிட்டு முடித்ததும் சரி சாமி கும்பிட்டு முடிச்ச சாப்பாட்டில் ஒரு சாத்திர சம்பிரதாயத்து கொஞ்சமாக தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு என் மாமி முடித்தாங்க. முடிச்சிட்டு என் பிள்ளைகிட்ட சொன்னாங்க, உனக்கு யாது சாப்பாடு வேணும் நீ எடுத்து சாப்பாடு. அவன் 3 இலையிலையும் நடுவில் உள்ள இலையை அவன் எடுத்தான்.
அவன் எடுத்து, என் மாமி நீ இப்படி உட்கார்ந்தா குறுக்கு வலிக்கும், செவுரு பக்கமாக உட்காருன்னு சொல்லி என் மாமி இந்த பெரிய மனுஷனுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்தாங்க. அவனுக்கு ஒரே சந்தோஷம். என்னன்னா சிக்கன் பிடிக்கும், பால் பாயசம் அந்த மாதிரி இருக்கும்போது மீன்கார அண்ணா மீன் கொண்டாந்தாங்க. மீன் ஏதோ பெரிய மீன் இருக்குன்னு சொல்லி பார்த்தா, மீனை பார்த்தா என்னன்னா நெத்திலி மீன். அப்புறம் மீனை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்தாடி என் ஃப்ரெண்டு சாப்பிட்டுட்டு இருக்கா, என் பையன் எங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சு எடுத்து என் வீட்டுக்காரர் நானும் வீட்டுக்கு வந்தோம். ஜம்முன்னு இருக்காரு, உண்ட மயக்கன்னு சொல்லுவாங்க இல்ல, அப்படி எல்லாரும் அவங்க அவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்காங்க. அப்புறம் என் அண்ணி சாப்பிட்ட மேனிக்கு படுத்து ரெண்டு பேரும் ஹாய் சொல்கிறாங்க. சரி மக்களே, இன்னுள்ள வீடியோ பிடி.